வீடியோ எடுங்க.
இன்னும் பறக்க தெரிலப்பா, பறக்க தெரிலப்பா.
இறங்கிடா. இறந்து பறந்துருக்காண்டி. பறந்தவன் அறிவாளி சந்தில் விழுந்துட்டான்.
ரெக்கையே சரியில்லையே. எப்போ கொஞ்சம் வளரட்டும்பா, ரெக்கை வளரட்டும்பா.
ஆஹா, பறந்தவன் தான் கீழே விழுந்துட்டான். இறங்கிடா, இறங்க, இறங்கிடா.
ஐயோ கத்துறான்.
அவன் அம்மா வந்துடுவா. அவங்க அம்மா இப்போ தான் போனான் இங்கேருந்து.
அவனை இதில் அந்த கிளையில பிடிக்க, பிடிச்சி கிளையில விடு.
இருடா, பயப்படாத பயப்படாத. கிளையில நிற்க, கிளையில நிற்க, கிளையில நிற்க. அவங்க அம்மா வருவா, அவங்க அம்மா வருவா. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. நான் வெயிட் பண்ணோம். சின்னதாக கீழே விழுந்துட்டானோ. எங்கடா இருந்த? பொடிச்சு பொடிச்சு.
எங்கேயோ கூடு கட்டியிருக்குப்பா. சிவ என்னடா செல்லக்குட்டி, என்னாச்சு? பறங்க, பறந்து போங்க. அம்மா வந்து கூப்பிடலையா?